இன்னைக்கு சாயங்காலம் போல் பழைய இரும்பு கடைக்கு வந்து போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஏதாவது பொருள் எடுத்து நம்மளால் சரி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக. அந்த அண்ணன் சொன்னாங்க, காலையில் தான்ப்பா கொஞ்சம் திங்ஸ்லாம் வந்துருந்துச்சு, அந்த சாக்கு பையில் இருக்கும் செக் பண்ணி பாருன்னு சொன்னாங்க. அதில் வந்து செக் பண்ணும்போது ஒரு ஹேர் ட்ரையர் ஒன்று இருந்துச்சுங்க. அது கூடயே 2-3 டாய்ஸையும் எடுத்துகிட்டு அவங்கள்ட்ட எவ்வளோ ரூபான்னு கேட்டேன். அவங்க ப்ராஜெக்ட்டுக்கு தானேப்பா எடுத்துகிட்டு போகிற, போய் சரி பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. ரொம்ப தேங்க்ஸ்னான்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட திங்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இன்றைக்கி வந்து இந்த ஹேர் ட்ரையரை தான் சரி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அதில் வந்து ஒரு பின் வந்து பிஞ்சு போய் கிடக்கு அந்த பிளக்கில். இதை வந்து ஃபஸ்ட்டு சரி பண்ணாதான் அதில் என்ன ப்ராப்ளம்னு சொல்லி பார்க்க முடியும்னு சொல்லிட்டு அதை வெட்டி விட்டுட்டு அதை ஃபுல்லாக வந்து வயரை 2 வயரை வெளியே எடுத்து விட்டுட்டேங்க. வெளியே எடுத்து விட்டதுக்கு அடுத்து கத்திரிக்கோலை வச்சு மேலே வந்து ஸ்லீவ் பண்ணி விட்டுட்டேன். இதுக்கு வந்து ஒரு 2 பின் பிளக்கை வந்து மாட்டி விட்டு செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு வீட்டில் ஒன்று இருந்துச்சு, அதை வந்து எடுத்து விட்டுக்கிட்டேங்க. அதில் சேர்த்தாப்புல இந்த 2 வயரையும் சேர்த்து கனெக்ட் பண்ணி வந்து விட்டுட்டேன். இந்த மாதிரி கனெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது வெளியே வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு சின்ன டேகை வந்து இந்த மாதிரி மாட்டி வந்து விட்டுருங்க. மாட்டி விட்டுட்டு அதை வெட்டி விட்டுட்டு லைட்டாக வந்து ஃபெவிக்விக் வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. முடிச்சு போடுறதோட இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் வெளியே வராமல் கரெக்டாக வந்து இருக்குங்க. இப்போ வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து அதை டைட் வச்சாச்சு. அதுக்கடுத்து வெளியேயும் அதை நெருக்கமாக வச்சு ஒரு டேகை வந்து மாட்டி விட்டு லைட்டாக ஃபெவிக்விக் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா வெளியே வராது, நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிறோம். சரி, இப்போ செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு இதை வந்து போட்டு விட்டுட்டேங்க. இதில் வந்து 2 மோடு தந்திருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு ஆன் பண்ணி பார்த்தேன். ஆன் பண்ணனுமே ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏன்னா இது ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா தான் ஒர்க் ஆகுது. நல்லா ஹீட்டான ஏர் வந்து வருதுங்க. எனக்கே ஒரு சந்தோஷமாயிருச்சு, இவ்வளோதான் சின்ன ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லிட்டு. இதை பாருங்கள் எவ்வளோ ஃபோர்ஸாக வந்து அதை வந்து இது பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து ஒர்க் ஆகுதுங்க. எனக்கு இது நம்ப முடியல, ஒரு சின்ன ப்ராப்ளத்துக்கு இது இந்த மாதிரி வந்து போட்டுட்டாங்க. இது பாருங்கள், ஹேர் வந்து நம்ம வந்து குளிச்சுட்டு வரோம் அப்படின்னா லைட்டாக வந்து ட்ரை ஆக்குறதுக்கு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ட்ரையர் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது சின்ன ப்ராப்ளமாக இருந்தால் நீங்களே செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே சரி பண்ணிடலாம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் வந்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி வேறு ஏதாவது நான் பண்ணணும்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.